அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே லம்போதராய தீமகி தன்னோ தன்னி பிரசோதயாத். குரு வாழ்க, குருவே துணை. இங்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட இங்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிடர் ஆழ்வார்களுக்கும் அனைவருக்கும் இங்கு கூடியுள்ள மற்ற மற்றவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சோப மங்களகரமான சோப வருது வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பகவான் பத்தாம் இடத்திலிருந்து தன் சொந்த வீடான பதினொன்றாம் இடத்திற்கு சனி பகவான் மாறுகிறார். அவர் கும்பராசியில் அவிட்ட மூன்றாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியான மேச ராசியை பற்றி நான் பேசுகிறேன். இந்த சனி பகவான் மேச ராசிக்கு எந்தெந்த வகையில் பலன் தருவார் என்று எடுத்துரைக்கிறேன். கும்பராசிக்கு பயிற்சியாகும் சனி பகவான் இன்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்பராசியில் சஞ்சாரம் செய்வார். நாம் ஜாதகம் பலன் கணிக்கும் போது மற்ற கிரகங்கள் ராகு, கேது, குரு கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன் சொல்ல வேண்டும்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
மேசராசிக்கு இந்த சனி பகவான் லாபசனியாக வருவதால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் லாபம் நன்மை உறுதியாக இருக்கும். மேசத்தில் அஸ்
நீங்க பேசுங்க.
மேசத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் மாதம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளது. சனி பகவான் பதினொன்னில் இருப்பதால் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றவாறு பலன் தருவார். மேசராசிக்கு அதிர்ஷ்ட நேரம் வந்தாச்சு என்று சொல்லலாம். மேசராசிக்கு மிகப்பெரிய யோக பலனை பெறுபவர்கள் அவர்கள் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும்.
அழகு அழகு கடகமே வந்துருது போ கடத்துல.
புதிய புதிய வாகனம், சொத்து சேர்க்கை ஏற்பட்டு சமூகத்தில் அந்தஸ்து ஏற்படும்.
சம்பைக்கு பூ கடகம் தான்.
அரசியலில் உள்ளோருக்கு எதிர்பார்த்த பதவி வந்து சேரும். ராகு சேது சஞ்சாரத்தால் எதிர்பார்ப்புகள் அகன்று வழக்குகள் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் முன்னேற்றம், பொன் பொருள் உண்டாகும். இந்த சனி பகவான் பெயர்ச்சி தொழிலிலிருந்து தடைகள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில்கள் மேசராசிக்காரர்கள் தொடங்குவார்கள். வேலையாட்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பெண்களுக்கு வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் சங்கடங்கள் விலகும். மேசராசி மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி மனதில் இருந்த பயங்கள் நீங்கி நன்றாக படிக்க வேண்டும். சனி பகவான் மேசராசிக்கு வாழ்க்கையில் எல்லா வகையான நன்மைகளும் தருவார். சனி பகவான் ச மூன்றாம் பார்வையாக மேச வீட்டை பார்ப்பதால் சகோதர சகோதரர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும். இதை சரி சமாளித்து கொள்ளலாம். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தைகளுக்கு பிரச்சனை வரலாம் அல்லது குழந்தைகளால் சுப செலவுகள் ஏற்படலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் பார்வையாக மே மேச ராசிக்கு எட்டாம் வீடாக விருச்சக ராசியை பார்ப்பதால் உடல்நிலை பாதிக்கும். கர்ப்பப்பையில் பெண்களுக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜனன காலத்தில் சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் அவர் நல்ல பலனை நல்ல யோகத்தை தருவார். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும், தீர்த்த யாத்திரைகள் செல்வார்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், வீடு, வண்டி, வாகனம் வாங்குவார்கள். கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு குழந்தைகளால் மேன்மை அடைவார்கள். தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும். சனிக்கிழமை விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வைக்க வேண்டும். தயிர் சாதம் அன்னதானம் செய்தால் நன்றாக இருக்கும். உடல் ஊனமுற்றோருக்கு தானம் செய்தல் நல்லது. துப்புரவு தொழிலாளருக்கு ஏதாவது உதவி செய்தால் நல்லது. இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த கனியார் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Very good, very good.
சிறப்பு. ஆ வாங்க.
அப்படிங்களா? சரி, இந்த டைம் கலந்துக்கங்க. என்ன பேர் உங்க பேர்?
சங்கரபாண்டி.